சில உண்மைகளை தெரிந்து கொள். அதுதான் புதிய உலகம் படைக்க உதவும். பறவை வானத்தில் பறந்து கொண்டிருப்பதை பார்த்திருக்கிறாயா? அது கிளையில வந்து உட்காரும். மீண்டும் அது பறக்க வேண்டும் என்றால் அதனுடைய நடவடிக்கையை கவனி. அது உடனடியா பறக்காது, உட்கார்ந்துட்டு இருக்கும். முதல்ல அது தன்னுடைய சிறகுகள் இருக்குல்ல, அதை கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தும். அதுக்கப்புறம் என்ன பண்ணும் தெரியுமா? அந்த எந்த கிளையில உட்கார்ந்துருக்கோ அந்த கிளையை இறுக்கமா பிடிச்சுக்கும். இறுக்கமா பிடிக்கும். பறக்க தானே போகுது. பறக்க போகின்ற பறவைக்கு எதற்கு தன் கிளையை இறுக்கமாக பிடிக்க வேண்டும் என்று தோன்றுகிறது? நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இதுதான் ஸ்ட்ராட்டஜி. இருக்கிற இடத்தை கவனமாக பற்றிக்கொள், மிக அழுத்தமாக பற்றிக்கொள், சிறகை விரித்து பயிற்சி கொள். அப்புறமா அந்த அக்கினி இருக்க